எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. தமிழக தேர்தல் நெருங்கிவிட்டது. அநேகமாக பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி முதல் தேர்தல் நடத்தை விதிமுறைகள், கோட் ஆஃப் கான்டக்ட் அமலுக்கு வந்து ஏப்ரலிலே 14 அல்லது 15, தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14, 15 அதை சுற்றிய வாரங்களிலே வந்து தேர்தல் இருக்கும் என்பது உறுதியாக இருக்கிறது. அதே வேளையிலே கூட்டணி கணக்குகளும் பெரிய அளவிலே நடந்து கொண்டிருக்கின்றன. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கட்சி இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத பற்றி ரொம்ப பெரிய சர்ச்சை போய்கிட்டு இருக்கு. குறிப்பாக சமூக ஊடகங்களிலே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் காங்கிரஸ் கட்சியினரும் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக வந்து ஒருவருக்கொருவர் வசைபாடி கொண்டிருப்பதாக இருக்கிறார்கள். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியிலே ராகுல் காந்திக்கு நெருக்கமாக கருதப்படும் மாணிக்கம் தாக்கூர் போன்றோர் வந்து கடுமையான வார்த்தைகளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது உதிர்த்து வருகிறார்கள். திமுக கூட்டணி வந்து உறுதியாக காங்கிரசுடைய உதவி இல்லாமல் வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது, இனிமேல் வரும் காலங்களில் வந்து கூட்டணி ஆட்சிதான் என்பதை மாணிக்கம் தாக்கூர் போன்றோர் உறுதியாக சொல்லி வருகிறார்கள். இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது வந்து ராகுல் காந்திக்கு மிக மிக நெருக்கமாக கருதப்படும் தமிழக தலைவர்கள் அல்லது தமிழக இளம் தலைவர்களில் வந்து மாணிக்கம் தாக்கூர் ஒருவர் என்பது எந்த விதமான சந்தேகமே கிடையாது. பல மத்திய குழுக்களிலே காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறார். பல மாநிலங்களிலே சென்று காங்கிரஸ் கட்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களை ராகுல் காந்தியிடம் சென்று சேர்ப்பதற்கு வந்து மாணிக்கம் தாக்கூர் ஒரு முக்கிய நபர். ஆக மாணிக்கம் தாக்கூர் பேசுவது வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையுடைய அப்ரூவல், அவங்களுடைய ஆசி இல்லாமல் அப்படின்னு நினைப்பது வந்து முட்டாள்தனம் அப்படிங்கிறது பரவலான கருத்து. டெல்லியிலே பல பத்திரிகையாளர்கள் கூட இதைத்தான் சொல்லுகிறார்கள். பெரும்பாலும் இப்போது வந்து இரண்டாம் கட்ட காங்கிரஸ் தலைவர்கள் மற்றும் இளம் காங்கிரஸ் தலைவர்கள் பலருமே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நம்மீது ஏறி சவாரி செய்து லாபம் பெற்றுக் கொண்டுகிறது, அதிகாரத்தில் நமக்கு பங்கு தரவில்லை அப்படின்னு ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு பெருவாரியாக இருக்கிறது. மாணிக்கம் தாக்கூர் மற்றும் பல தலைவர்கள், அதே போல் திருச்சி வேலுசாமி போன்றோர் வந்து கடுமையான வார்த்தைகளை வந்து திமுக மீது பேசி வருகிறார்கள். திமுகவை பொறுத்தவரை அவங்க கணக்கு என்னன்னாக்கா, காங்கிரஸ் ஒருவேளை இப்போ போய்விட்டாலுமே கூட கவலை இல்லை, தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற இன்னத்திற சிறிய கட்சிகள், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஒரு பிரிவு, அவங்களையெல்லாம் சேர்த்துக்கிட்டு நம்ம வெற்றி பெறலாம், காங்கிரஸை இத்தோடு கழட்டி விட வேண்டும் என்று சவாலான வார்த்தைகளை சொல்லி வருகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மனநிலை என்ன அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான தெளிவும் கிடையாது. ராகுல் காந்தி ஒரு குழப்பத்தில் இருப்பதாகத்தான் தெரிகிறது. நேற்றைக்கு மாலை வந்து காங்கிரஸ் கட்சி தலைமையகத்திலே வந்து தமிழகம் குறித்த ஒரு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே வந்து பல விவாதங்கள் ஏற்பட்டதாக சொல்லுகிறார்கள். ஆனால் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை தேசிய அளவில் வந்து ஒரு மிக கவலைக்கிடமான அந்த நிலைமையில அந்த கட்சி இருக்கிறது அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடைக்காது. நேற்றைக்கு மும்பை மற்றும் மகாராஷ்டிராவில் நடந்த உள்ளாட்சி தேர்தல்களிலே, குறிப்பாக மும்பை மேயர் தேர்தலில் வந்து காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைந்திருக்கிறது. இந்த ஆங்கிலத்தில் வந்து டெசிமேஷன் சொல்லுவாங்க, கட்சி இல்லாமல் போகிறது. அந்த நிலைமையில் தான் காங்கிரஸ் இங்கே இருக்கிறது. தேசிய அளவில் பார்த்தோம்னாக்கா இன்றைக்கு கேரளத்திலே வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து கேரளத்தில் காங்கிரஸ் கூட்டணி ஐக்கிய ஜனநாயக முன்னணி UDF ஆட்சிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
காங்கிரஸ் இப்பொழுது கர்நாடகாவில் ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறது. ஆனால் கர்நாடகாவை பொறுத்தவரை பிஜேபியும் காங்கிரஸும் மாறி மாறி 5 ஆண்டுகளுக்கு முறை ஆட்சி வரும். இப்போது ஆட்சி மீது கடுமையான அதிருப்தி கர்நாடகத்தில் இருக்கிறதுனால வந்து அடுத்த சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக பாஜக வெற்றி பெறும். அதே போல் தெலுங்கானாவிலுமே கூட ரேவந்த் ரெட்டியுடைய அந்த மக்கள் செல்வாக்கிலே வந்து வெற்றி பெற்று வந்த காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வருமா அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறி. அது மட்டுமல்ல, 2029 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாஜகவை வீழ்த்துவது காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு கனவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற எந்த விதமான சந்தேகமே கிடையாது என்பதை பலரும் சொல்கிறார்கள். மோடிக்கு பிறகு யார் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வந்து பாஜகவில் மெல்ல மெல்ல விடைகள் வர ஆரம்பித்திருக்கின்றன என்பது பலருடைய கருத்தாக இருக்கிறது. ஒரு பக்கம் தேவேந்திர ஃபட்னவிஸ் போன்ற தலைவர்கள் வந்து மிக மிக பிரகாசமாக வலம் வருகிறார்கள். யோகி ஆதித்யநாத் போன்றவர்கள், அதே போல் அஸ்ஸாம் மாநிலத்தைச் சேர்ந்த ஹிமந்தா பிஸ்வா சர்மா, இவர்களெல்லாம் வந்து இரண்டாம் கட்சியிலே வந்து இரண்டாம் தரப்பிலே வந்து மோடிக்கு அடுத்தபடியாக எந்த விதமான வெற்றமும் பாஜகவில் இருக்காது என்பதை தெள்ள தெளிவாக உணர்த்துகிறார்கள். ஆக காங்கிரஸ் கட்சி மோடிக்கு பிறகு உறுதியாக நம்ம ஆட்சிக்கு வரலாம் என்று கனவு கொண்டிருந்தால் அது நடக்காது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட தெளிவாக இருக்கிறது. இப்போதுள்ள சூழ்நிலை 2029 சட்டமன்ற தேர்தல், மன்னிக்கவும், 2029 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மோடி தான் பிரதமர் வேட்பாளராக மீண்டும் இருப்பார். நான்காவது முறையாக பிரதமராக வருவதற்கு மோடி முயற்சிப்பார். பாஜக அதை முன்வைத்துத்தான் பிரசாரம் செய்யுங்கிறது தெளிவாக இருக்கிறது. ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி காங்கிரஸ் மிக மிக கவலைக்கிடமாக இருக்கிறது. திமுக கூட்டணி அப்படிங்கிறது காங்கிரஸுக்கு தேசிய அளவில் மிகப்பெரிய ஒரு பலம் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. தமிழகத்திலே வந்து ஒரு 15 பாராளுமன்ற உறுப்பினர்கள் உறுதியாக திமுகவுடன் கூட்டணி இருந்தால் கிடைப்பார்கள் என்ற நம்பிக்கை எப்பொழுதுமே இருக்கிறது. அந்த நம்பிக்கையை வந்து நீர்த்து போகும் வகையிலாக தான் இப்பொழுது வந்து காங்கிரஸ் கட்சியில பலர் பேசுகிறார்கள் அப்படிங்கிறது திமுகவில் மூத்த தலைவருடைய கருத்து. 2029 நாடாளுமன்ற தேர்தலை பற்றி சற்றும் கவலைப்படாமல் ஒரு நகர்வை ஏற்படுத்தி தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று காங்கிரஸ் ஆசைப்படுகிறது அப்படிங்கிறது பலருடைய கருத்து. ஆனால் காங்கிரஸ் பொறுத்தவரை என்னன்னாக்கா it is a closest shot power. அதாவது அடுத்த அதிகாரத்திலே வந்து வருவதற்கு ஒருவேளை இங்கே விஜய்க்கு இருக்கும் ஆதரவு பற்றி பலரும் சொல்வது உண்மையாக இருந்தால் காங்கிரஸ் வந்து அதிகார பங்கீடு கிடைப்பதற்கு மிக மிக பலமான வாய்ப்பு விஜயோட கூட்டணி அமைப்பில் இருக்கிறது. விஜய் முதல்வர் ஆவார்னு கூட பல கருத்து கணிப்புகள் சொல்லுகிறார்கள். அப்படி முதல்வராகும் பட்சத்திலே காங்கிரஸ் கட்சிக்கு துணை முதல்வர் பதவி, மந்திரிகள் பதவி, 6-7 மந்திரிகள்லாம் காங்கிரஸ் கட்சி கிடைப்பார்கள் என்ற மிகப்பெரிய ஒரு கனவு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு சிலருக்கு இருக்கிறது அப்படிங்கிறது தான் யதார்த்தம். அந்த அடிப்படையிலே தான் திமுகவை வசைபாட தொடங்கியிருக்கிறார்கள். திமுக தலைமையை பொறுத்தவரை மிக மிக அமைதியாக இருக்கிறார்கள். இதற்கு எந்த விதமான கருத்தும் அவர்கள் இதுவரை தெரிவிக்கவில்லை. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் முதல்வர் அவராகட்டும், இல்லை உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும், இல்லை கனிமொழி கருணாநிதி ஆகட்டும், இவர்கள் தரப்பிலிருந்து காங்கிரஸ் கட்சிக்காரருடைய இந்த சலசலப்புக்கு வந்து எந்த விதமான பதிலும் கிடையாது.
பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாது என்று சொல்வதைப் போல இவர்கள் எல்லாம் சற்றும் கவலைப்படாமல் இருக்கிறார்கள். அதற்கு முக்கியமான காரணம் 2029 நாடாளுமன்ற தேர்தலை மனதில் கொண்டு எந்த விதமான முட்டாள்தனத்தையும் காங்கிரஸ் கட்சி இங்கு செய்யாது என்ற ஒரு நம்பிக்கை பெரிய அளவில் இருக்கிறது. ஆனால் நடிகை விஜயை பொறுத்தவரை அவர் இதுவரைக்கும் கூட்டணி தேவையில்லை தேவையில்லைன்னு சொல்லி கொண்டிருந்தாமே கூட, ஒருவேளை கூட்டணியே இல்லாமல் தனித்திருந்து படுதோல்வி அடையும் நிலை ஏற்பட்டுவிட்டால் விஜயுடைய அரசியல் எதிர்காலம் மிக மிக கேள்விக்குறியாக இருக்கும். அப்படி சந்தேகம் இல்லை. விஜய் வந்து அரசியல் ரீதியாக பெரிய தைரியமான செயல்பாடுகளிலிருந்து சற்றே விலகி இருக்கிறார் என்பது அந்த கட்சியிலேயே பலருடைய கருத்தாக இருக்கிறது. குறிப்பாக அந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு எந்த விதமான அரசியல் நடவடிக்கைகளும் கட்சியிலே இல்லை. வெறும் அறிக்கைகள் தான் வந்து கொண்டே இருக்கின்றன. 2 நாட்களுக்கு போய் டெல்லிக்கு போய் சிபிஐ விசாரணைக்கு போயிட்டு வந்திருக்கிறார் விஜய். அதை பற்றி கூட, அதாவது அவருடைய திரைப்படம் வெளிவராததை குறித்து கூட அவர் ஒரு கருத்து இதுவரை சொல்லவில்லை. அவருடைய கட்சியினர் ஏதோ கருத்து சொல்றாங்க, ஆன்லைன்ல கருத்து சொல்றாங்க. இன்னும் சொல்லப்போனால் ராகுல் காந்தி போன்றோர் ஆதரவு கரம் நீட்டி கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் விஜய் அவரே சொந்தமாக இந்த விஷயத்தில் எந்த கருத்தும் சொல்லாது. அரசியல் இப்படி செய்யக்கூடிய ஒரு ஒன்றா, இப்படி அரசியல் செய்ய முடியுமா என்ற கேள்வி அந்த கட்சியினர் பலருக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. பல இளைஞர்கள் அந்த கட்சியிலே வந்து விஜய்க்கு விசுவாசமாக இருக்கும் பல இளைஞர்கள், அவருடைய ரசிகர்கள் வந்து இன்னும் வேகமாக களத்திலே வந்து தமிழக வெற்றிக் கழகம் இயங்கவில்லை என்று சொன்னால் தேர்தலிலே வந்து மிக மிக வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதே வேளையிலே ஒப்பீனியன் போல்ஸ் பலதுமே வந்து விஜய் முதல்வராகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க. காங்கிரஸ் கட்சியுடைய கனவு, ஒருவேளை விஜய் முதல்வரானால் நமக்கு அதிகாரத்தில் பங்கு கிடைக்கும், திமுகவோட சவாரி செஞ்சு எந்த விதமான ஒரு லாபமும் இல்லாத இருப்பதற்கு 2029 நாடாளுமன்ற தேர்தல் எப்படி போனாலும் பரவாயில்லை, சட்டமன்ற தேர்தலிலே அதிகாரத்தில் இங்கு பங்கு கிடைத்து விட்டால் காங்கிரஸ் கட்சியுடைய வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டாக தமிழகத்தில் இருக்கும். 67க்கு பிறகு கழகங்களால் கிட்டத்தட்ட துடைத்தெறியப்பட்டிருக்கும் காங்கிரஸ் மீண்டும் தலை நிமிருவதற்கு இது ஒரு பெஸ்ட் சான்ஸ் அப்படிங்கிறது பலருடைய கருத்து. இந்த பால், அதாவது இந்த முடிவு வந்து ராகுல் காந்தி மற்றும் Priyanka காந்தி, sonia gandhi அவருடைய கையில் தான் இருக்கிறது. இப்போதும் கூட பல பத்திரிகையாளர்கள் சொல்லுவது, இந்த சூழ்நிலையிலே உறுதியாக ராகுல் காந்தி திமுகவை விட்டு விலக மாட்டார், அப்படி விலகிச் சென்றார் என்று சொன்னால் உறுதியாக காங்கிரஸ் கட்சிக்கு அது 2029 வந்து பொலிட்டிக்கல் சூசைட், அரசியல் தற்கொலையாக இருக்கும் என்று கருதுகிறார்கள். எப்படியும் தேர்தலுக்கு சொன்ன மாதிரி இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள கூட்டணி எல்லாம் முடிவு செய்து தேர்தல் பிரச்சாரங்களை பெரிய அளவில் துவக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, தேர்தல் அறிக்கைகள் வர வேண்டும், கூட்டணிகள் இன்னும் ஒரு வாரம் 10 நாள் முடிவாக வேண்டும் என்ற சூழ்நிலையிலே அடுத்த சில நாட்களிலே வந்து இந்த நகர்வுகள் குறித்த முடிவுகள் வரும் என்று தெரிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நம்முடைய கருத்து அநேகமாக ராகுல் காந்தி இந்த சலசலப்பை எல்லாம் விடுத்து தள்ளி திமுகவோடு தொடர்வார் என்பதுதான். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்தை பதிவிடுங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. நான் வேறொரு தகவலோடு விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.